இன்றைய விடுதலையில் பல்வேறு முக்கிய செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. எஸ்ஐஆரை ஏன் எதிர்க்கிறோம் என்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த ஒரு காணொளி விளக்கத்தை ஒட்டி தான் அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. வாக்காளர் திருத்தம் என்பது அவசியமானது, அதை யாரும் எதிர்க்கவில்லை. ஆனால் அதற்கு போதிய கால அவகாசம் தேவை என்பதைத்தான் நாங்கள் சுட்டிக்காட்டுகிறோம். ஆனால் இவர்கள் அதை உதாசீனப்படுத்திவிட்டு திட்டமிட்டு தேர்தல் ஆணையம் பாஜகவும் இணைந்து இந்த வேலையை செய்வதால் மக்களாகிய அவர்களை காக்கப்படும் என்பதற்காகத்தான் நாங்கள் இந்த இதை கையில் எடுத்திருக்கிறோம், இதற்காக குழு அமைத்திருக்கிறோம் என்று முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். நேற்றைக்கு தனது 36வது பிறந்த நாளை கொண்டாடிய ஆர்ஜேடி தலைவரும் மேனாள் முதலமைச்சர் லாலு பிரசாத் யாதவின் மகனுமான தேஜஸ்வி அவர்களுக்கு சமூக நீதியின் உந்து சக்தியாக உருவெடுத்துள்ள தேஜஸ்வி என்று பிறந்த நாள் வாழ்த்தினை தெரிவிச்சிருக்கிறார் tamil முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்கள்.
ஹரியானாவை தொடர்ந்து மத்திய பிரதேசம் மற்றும் சத்தீஸ்கரிலும் வாக்கு திருட்டு நடைபெற்றுள்ளதாகவும் அதற்கான ஆதாரங்களை தாம் வெளியிடப் போவதாகவும் ராகுல் காந்தி தெரிவித்திருக்கிறார்.
விதிமுறைகளை மீறி ஆண்கள் பிங்க் ஆட்டோ ஓட்டினால் ஆட்டோ பறிமுதல் செய்யப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
கேரளாவில் வந்தே பாரத் ரயில் தொடக்க விழாவில் RSS பாடலை பாடுமாறு மாணவிகள் அந்த பாடும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். அதற்கு அந்த அரசு கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இது குறித்து விசாரணை நடத்த முதலமைச்சர் பினராயி விஜயன் உத்தரவிட்டிருக்கிறார்.